ஒரு அரசு இயங்குகிறது என்று சொன்னால் ஏதோ தன்னுடைய கடமைக்காக இயங்குகிறது மட்டுமல்ல இந்த திராவிட மாடல் அரசு. உதாரணத்துக்கு சொல்லுவாங்க, அதாவது கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வந்த மாட்டையும் கட்டல போன மாட்டையும் தேடலன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நிர்வாகம் நடக்குதுன்னா சம்பளம் கொடுக்குறோம், டீச்சர் வராங்க போகிறாங்க, பிள்ளைங்க படிக்குதுன்றது மட்டும் விட்டுறாம இந்த நடைமுறையில் உள்ள அடிப்படையில் உள்ள என்ன குறைகள் இருக்கிறது இந்த பள்ளியில் நடைபெறும் பொழுது மாணவர்களுக்கும் மற்றும் நம்மளுடைய அவங்க அரசுக்கும் உள்ள நிர்வாகத்தில் என்ன குறைகள் இருக்கிறது என்பதை ஏட்டளவிலே செய்வது ஆடிட்டிங், தணிக்கை. சமூக ரீதியாக என்பது பார்த்தா நேரடியாக மக்களிடத்திலே வந்து உரையாடி அவங்களுடைய அனுபவத்தை அது வந்து ஒரு தணிக்கை செய்து அது அரசுக்கு கொடுத்து இன்னும் கூடுதலாக இந்த நிர்வாகத்தையும் சமுதாயத்தில் எவ்வளவு முக்கியமான இடத்தில் இந்த மாணவர்கள் படிக்கிறார்கள், அந்த படிப்பிற்கு எவ்வளவு தேவைகள் நம்ம கவனக்குறைவாக இருக்கிறது ஆசிரியரிடத்திலும் இல்லை பெற்றோரிடத்திலும் அப்படின்றத அரசுக்கு எடுத்து கூறுகின்ற வகையிலே அரசால் உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த பெரிய ஒரு திட்டம் இது சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது. இதை வருமுன் காப்பவன் புத்திசாலி, புயல் வந்த பின்ன தவிர்ப்பவன் ஏமாளின்னு ஒரு பாட்டு கூட சொல்லுவாங்க. வர்றதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கலைஞர் சொல்வார், வருமுன் காப்பு திட்டத்தோட கலைஞர் வந்து கொண்டு வந்தார். அது போல எதையும் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு ஆட்சி நடக்குதுன்னா, ஒரு திட்டம் நடக்குதுன்னா, ஒரு நிர்வாகம் நடக்குதுன்னா அதை வர்றதுக்கு முன்னாடியே என்னென்ன குறைகள் இருக்குதோ அதை வந்து முன்கூட்டியே களைந்து அந்த குறைகளை வந்து நிவர்த்தி செய்வதற்கு தான் இந்த அற்புதமான இந்த ஒரு நிகழ்ச்சி. அதற்கு அரசு எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி உண்மையிலே நம்ம எல்லாம் பாராட்டக்கூடிய நம்ம பாராட்டணும். ஏன்னா நிதிநிலை அறிக்கையிலேயே பார்த்தீங்கன்னா இந்த திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்ற பிறகு எவ்வளவோ துறைகள் இருக்கலாம் தமிழ்நாட்டில், ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பேற்ற பிறகு தான் கல்விக்காகத்தான் அதிகமான நிதியை ஒதுக்கி கொடுத்துருக்காரு. தயவுசெய்து நல்லா மனசுல பதிய வச்சுங்க. ஏறக்குறைய 44,000 கோடிக்கு மேலே கல்விக்கு தான் ஒதுக்கி கொடுத்துருக்காரு நம்மளுடைய முதலமைச்சர். ஏன்னா கல்வி தான் வந்து இந்த சமுதாயத்தினுடைய எல்லாவற்றுக்கும் உயர்றதுக்கு ஒரே வழி கல்வி. அந்த கல்வியை வந்து ஏனோ தானோன்னு இல்லாமல் அடிமட்டத்திலிருந்து என்னென்ன குறைகள் இருந்து அது எல்லாத்தையும் முழு மனதோடு அவர் வந்து நிவர்த்தி செய்து நிவர்த்தி செய்து வந்து கொண்டு வர்றாரு. அந்த வகையிலே இந்த பகுதியில் நடைபெறுகின்ற இந்த பள்ளியிலே மாணவர்களும் வந்து அவருடைய தேவைகளை குறைன்னு சொல்லக்கூடாது, இதெல்லாம் அவருடைய தேவைகளை சொல்லியிருக்காங்க. பெற்றோர்களும் வந்து குறைன்னு சொல்லக்கூடாது, அவருடைய தேவைகளை சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆசிரியர் பெருமக்களும் சத்துணவுகளும் அவங்களுடைய தேவைகளை சொல்லியிருக்காங்க. இந்த தேவைகள் எல்லாம் என்னிடத்துல வந்து நேரடியாக சொல்லாமல் இருக்கலாம், இல்லை அரசிடத்தில் நேரடியாக சொல்லாமல் இருக்கலாம். இது போன்ற ஒரு நிகழ்ச்சியின் மூலமாக ஒரு அதிகாரி என்ற ஒரு முறையில் அவங்களுக்கும் வந்து போய் நீங்கள் சொல்றது அவங்களுக்கும் அறிக்கையாக போய் சேருது. அந்த அறிக்கை இயற்கையாகவே ஆட்டோமேட்டிக்காக அவங்க போய் கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருவாங்க. நேரடியாக மக்கள்கிட்ட இருக்கிற எனக்கும் நீங்கள் சொல்கிற கோரிக்கை நேரடியாக எனக்கு தெரியுது. இதையே நான் உள்வாங்கி என்னால் இந்த அரசு மூலிமா எவற்றையெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ, எவற்றையெல்லாம் கண்காணிக்க முடியுமோ, எவற்றையெல்லாம் என்னால் செய்து தர முடியுமோ செய்து தருவேன் என்பதை தயவு செய்து நீங்கள் நம்பிக்கையாக நீங்கள் வரலாம். குறிப்பாக வந்து பிள்ளைங்க என்ன சொன்னாங்கன்னா, பாத்ரூம் சரியில்லை, அப்புறம் அந்த குறை சொன்னாங்க. பாத்ரூம் வந்து சரியில்லைன்றது வந்து ஒரு சில இருக்கலாம். இருந்தாலும் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு தான் கிளீனிங் இந்த ஒர்க்குக்காக வந்து நாங்கள் 3 பேர் நியமிச்சிருக்கோம் வந்த உடனே. அது தயவு செய்து மறந்துடாதீங்க. இப்போ நாங்கள் பொறுப்பேற்ற பிறகு தான் ஸ்கூலுக்கு 3 ஆயாக்கள் நாங்கள் போட்டுருக்கோம். சரிங்களா? இதான் உண்மை. அதே போல் தண்ணி அந்த டேப்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே வந்த அதாவது அழகாக செஞ்சு கொடுத்தோம். கை கழுவுறதுக்கெல்லாம் நாங்கள் வந்து டேப் நல்லா பக்காவாக தான் போட்டு கொடுத்தோம். இந்த பிள்ளைங்க யாரும் உடைக்கல, வெளியில இருந்து வந்து இந்த அதாவது என்ன சொல்லுங்க, ஒரு விழிப்புணர்வு இல்லாம இது நம்ம பகுதி நம்ம பள்ளின்னு சொல்ல, அதாவது அந்த ஒரு விழிப்புணர்வோடு இல்லாம அது என்னமோ அந்த பைப்பு அந்த குழாவை உடைக்கிறதால அவங்க பெரிய வீரம் போலவும், அதை உடச்சிட்டு போறதுனால அவங்களுக்கு ஏதோ வந்து ஒரு அவார்டு கொடுக்கப்படும், அதை உடச்சிட்டு அதை கிளீனாக காலி பண்ணிட்டு போறாங்க. அதனால என்ன பயன்? ஒன்றும் கிடையாது. ஆனால் செஞ்சு தான் கொடுத்தோம், பிள்ளைங்க உடைக்கல, வெளியிலேருந்து வந்த பிள்ளைங்க அதை வந்து உடைச்சி வந்து அதை மோசம் பண்ணி வச்சிருக்காங்க. அதையே வந்து நான் சீக்கிரமாக செஞ்சு கொடுக்க சொல்லியிருக்கிறேன், கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க. அதே போல் ஆகாமருக்குலாம் வந்து பாத்ரூம் வந்து கண்டிப்பாக அவங்க வந்து அவங்க சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நானும் வந்து பார்வையிடுறேன், கண்டிப்பாக வச்சுக்குவாங்க, அந்த நம்பிக்கையோடு இருக்கும். சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் இல்லைன்னு ஒரு குறை சொன்னாங்க. நான் வந்த உடனே கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் இல்லாமல் ப்ரைவேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய 9 டீச்சர் நியமித்தேன். உண்மைதானுங்களே? 9 டீச்சரை வந்து நியமித்தேன் வந்த உடனே. அதன் பிறகு வந்து ஸ்கூலில் அங்கேருந்து அரசு மூலிமா வந்து எடுத்ததுனால அவங்க ஒர்க் பண்ணவங்களே வந்து நிப்பாட்டாங்க. அதானே உண்மை? ஒர்க் பண்ணுங்களே நிப்பாட்டாங்க. அவங்களே எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுருக்காங்க, எப்படி மறுபடியும் ஏதாவது வேலை செய்யறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கானா கேட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு. அதையே நான் வந்து மாநகராட்சியில் வந்து நான் கேட்டு அது என்னுடைய அதிகாரி மூலிமா நான் அது எப்படி பண்ணுறது அதையும் நான் முயற்சி எடுக்கிறேன். அதே போல் ஒரு அம்மா வந்து அழகாக சொன்னாங்க, பிள்ளைங்களை வந்து நம்ம டீச்சருங்களுக்கு வந்து நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு. அதுதான் உண்மை. நம்ம வந்து நம்ம பிள்ளைங்க மேலே நமக்கு பாசம் இருக்கலாம், பாசம் இருந்தாலும் அவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே நம்ம நம்பிடும் கூடாது. வந்து முதல்ல வந்து விசாரிங்க. விசாரித்து நம்ம பிள்ளைங்களுக்காக சொல்லிக் கொடுத்த அந்த டீச்சருங்களை கூட இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஒத்துழைப்பும் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அவங்க கண்டிப்பாக வந்து உங்கள் பிள்ளைங்க அவங்க யாரும் எதிரி கிடையாது. டீச்சர்லாம் இந்த ஸ்கூல் நல்லா வரணும்னு அவங்களும் வந்து சம்பளம்னு விட்டுருங்க, அவங்களுடைய கடமையை வந்து மனசார செய்கிறவங்க தான் டீச்சருங்களாம். ஏனோ தானோன்னு செய்கிறவங்க கண்டிப்பாக இருக்க மாட்டாங்க. அது போல பிள்ளைங்க ஏதாவது வந்து நம்மக்கிட்ட சொன்னா கூட அதை அன்பா அவங்ககிட்ட பேசி அது உங்களுக்குள்ள ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தால் இன்னும் வந்து நல்லா இருக்கும். அதுக்கு தகுந்த அளவுக்கு நீங்களும் நடந்துக்கணும். அதே போல் அண்ணன் வந்து சொன்னாங்க, வாட்ச்மேன் வந்து ஒரு முறைக்கிறாரு, சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தா போல. அது நம்ம சரி பண்ணிக்கலாம். ஒரு வாட்ச்மேன் இல்லாமல் இருந்து, ஆனால் வாட்ச்மேன் நாங்கள் போட்டிருக்கோம் வந்த உடனே அந்த வாட்ச்மேனுடைய குறை எதாக இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம சொல்லி வந்து நம்ம சரி பண்ணிக்கலாம். எதுக்குமே வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். எடுத்தான் கவுத்துன்னு நம்ம வந்து எப்பவுமே பண்ணிட்டு போகக்கூடாது. நீங்கள் சொல்கிற குறைகளை எல்லாமே ஒரு வாய்ப்பு கொடுத்து கண்டிப்பாக வந்து சரி பண்ணக்கூடிய விஷயம் தான், சரி பண்ண முடியாத விஷயம் கிடையாது. இந்த அம்மா வந்து சொன்னாங்க, இப்போ வந்து உள்ள ஒரு குழா வேணும் வசதி அப்படின்னு கேட்டாங்க, தண்ணி வசதி. அதே போல் வந்து ரூமும் கொஞ்சம் சரியில்லை, வசதி இல்லைனாங்க, கரண்ட்டு வசதி இல்லைன்னு சொன்னாங்க. அதுக்கு அதை கண்டிப்பாக வந்து நான் நீங்கள் சொன்ன அப்போவே நான் ஏஐ மாட்டேன் நான் அப்பயே சொல்லிட்டேன். கண்டிப்பாக வந்து அவங்க செஞ்சு கொடுப்பாங்க, செய்யாமல் இருக்க மாட்டாங்க. அதுவும் அவர் செய்யலனாலும் என்னை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க, கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா வந்து எவ்வளோ நிறைய வேலைங்க இருக்கும், நானும் அதிகாரிகிட்ட சொல்லிடுவேன், அவங்களும் செய்வாங்கன்னு சொல்லி நானும் கேர்லெஸ்ஸாக இருந்துருவேன். நீங்கள் கொஞ்சம் இடையில இடையில கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க. செஞ்சு கொடுக்க வேண்டிய வேலை தான், செய்ய முடியாத வேலை கிடையாது. இந்த அரசு நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் மூலிமா நான் வந்து ஒரு கோரிக்கை வச்சேன். நம்ம ஸ்கூலுக்கு வந்து ஒரு ஸ்கூல் பில்டிங் வேணும்னா எங்களுக்கு உடனே, ஏன்னா ஸ்கூல் பில்டிங் பத்தலைன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சட்டமன்ற உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ் அவர்கள் உடனே அதிகாரிகளுக்கு தொடர்பு கொண்டு ஒரு வாய்ப்பு ஒன்று வந்தது. அந்த வாய்ப்பை ஸ்கூல் கட்டுறதுக்கு 2 கோடி ரூபா உடனே நமக்கு ஒதுக்கி கொடுத்து இப்போ அந்த வேலை நடக்குது. அந்த ஸ்கூல் கட்டி முடித்த உடனே கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பாத்ரூம் பிரச்சனை அது எல்லாமே நமக்கு ஈஸியாக நமக்கு சரியாயிடும். அப்புறம் இந்த ஆர்ஓ வாட்டர் கேட்டாங்க. ஆர்ஓ வாட்டர் கண்டிப்பாக வந்து நான் ஆல்ரெடி சொன்னது தான், இந்த ஸ்கூல் கட்டி முடிக்கிறப்போ ஆர்ஓ வாட்டர் கூட செஞ்சு கொடுத்துருவேன், சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இதுதான் நம்ம ஸ்கூல். அப்போ இது வந்து பள்ளமாக இருக்குன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த பள்ளத்தை வந்து ஹைட் பண்ணால் தண்ணி எல்லாம் ஸ்கூலில் போயிடும். ஏன்னா இது வந்து ஆரம்பத்தில் கட்டின ஸ்கூல் இது. ஆமாம், ஆரம்பத்திலேயே வந்து கட்டின ஸ்கூல் இருந்தாலும் ஸ்கூல்லாம் வந்து பள்ளமாக இருக்குது. இதுவும் வந்து இப்போ நான் ஹைட் தூக்குன்னு வச்சுங்க, இந்த தண்ணி எல்லாம் ஸ்கூலில் போயிடும், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதனால இது வந்து இதுக்கு என்ன வழின்றது நம்ம அந்த அதிகாரி வச்சு நான் வந்து வழி இருக்குதான்னு பார்க்குறேன். தண்ணி வந்து வெளியே போகிற மாதிரி எதனா பிளான் இருக்கான்னு பார்க்குறேன். மற்றபடி இந்த ஸ்கூலில் உள்ள குறைகள் இதுதான். இன்னும் சொன்ன கோரிக்கைலாம் வந்து என் மனசில் இருக்குது. கேமரா கேட்டிருந்தீங்க, கேமராவும் கண்டிப்பாக வந்து வச்சு தரத்துக்கு ஏற்பாடு பண்ணுறேன். மற்றபடி வந்து காம்பவுண்ட் ஹைட் பண்ண சொல்லியிருக்கீங்க. காம்பவுண்ட் ஹைட் பண்ண நான் எம்எல்ஏ கிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஸ்கூல் முடிக்கிறப்போ அதுவும் வந்து ஹைட் பண்ணி ஃபென்சிங் போட சொல்லியிருக்கிறேன் நான், சரிங்களா? இதெல்லாம் கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறப்போ இந்த ஸ்கூல் வந்து நீங்கள் என்ன அது அப்புறம் சாப்பிட்றப்ப வந்து பிள்ளைங்க வந்து வெளியில் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு ஷெட்யூல்ன்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்டு விளையாடுற இடமா இருக்குது இது.
இந்த இடத்துல வந்து ஷெட்டு எங்கே கட்டுறதுன்னு தெரியும், இருக்குதே கம்மி. இவ்வளோ பிள்ளைங்களுக்கு தகுந்த கிரவுண்டு கிடையாது இது. அவங்களுக்கு நிறைய இடம் வேணும். இருந்தாலும் சின்ன இடமா தான் இருக்குது. அவங்க ஆனால் நீங்கள் சொல்கிற கோரிக்கை நியாயமான கோரிக்கை இருக்கிறதுனால இதையும் நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர்ல இல்லை நம்ம எம்பி மூலியமாகவும் சொல்லி ஒரு பெரிய வந்து ஒரு ஆடிட்டோரியம் மாதிரி ஒரு ஷெட்டு மாதிரி கட்டினாதான் நீங்கள் சொல்கிற கோரிக்கை வந்து நிறைவேறும். அதுக்கு என்னால் உண்டான முயற்சி கண்டிப்பாக நான் எடுப்பேன். மற்றபடி வந்து ஸ்கூலுக்கு உண்டானது இதுதான் நினைக்கிறேன். இன்னும் வந்து நான் போகிறப்ப என்னென்னலாம் குறை இருக்குதை கேட்டு கேட்டு கண்டிப்பாக வந்து நான் வந்து செஞ்சு கொடுக்க நான் வந்து என் மனசில் இடம் இருக்குது. அதே அதிகாரிகிட்ட சொல்லி அந்த அதிகாரிகளும் செஞ்சு கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்குது. அதனால் என்னை வந்து கொஞ்சம் தொடர்ச்சியாக கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. யாரெல்லாம் குறை சொன்னீங்களோ, பெற்றோர் இருந்தால் கூட பரவாயில்ல, என்னை எங்கன்னா வழியில் பார்த்தா கூட அன்னைக்கு நீங்கள் சொன்னீங்களே செஞ்சுட்டீங்கன்னு தைரியமாக என்கிட்ட வந்து நீங்கள் உரிமையாக கேளுங்க, சரிங்களா? அப்போ நான் வந்து அதை தொடர்ச்சியாக அந்த ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி இந்த குறைகளை கண்டிப்பாக என்னால் நிறைவேற்றி தர முடியும் என்ற நம்பிக்கையோட இந்த வாய்ப்பினை கொடுத்த அந்த அதிகாரிகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.